ஆகாஷவாணி. சுழல் விளக்கு செய்திக் கட்டுரை. பிரதமரின் வித்யாலட்சுமி திட்டம். எழுதியவர் சுமித்ரா ரத்னம்.
கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவர்க்கு மாடல்ல மற்றையவை என்பது வள்ளுவரின் வாக்கு. ஒருவருக்கு அழிவில்லாத செல்வம் கல்வியே ஆகும். கல்வியைத் தவிர மற்ற பொருள்கள் சிறப்புடைய செல்வம் ஆகாது என்பது இதன் பொருள். இத்தகைய சிறப்பு வாய்ந்த கல்வியை பெறுவது அனைவருக்கும் அவசியமானதாகும். ஆனால் இன்றைய காலகட்டத்தில் கல்வியை பெறுவதற்கு கட்டணம் செலுத்த வேண்டிய நிலை என்பது இருக்கிறது என்பதே நடைமுறையாக உள்ளது. இத்தகைய நடைமுறையின் காரணமாக தகுதி வாய்ந்த மாணவர்கள் கூட கட்டணம் செலுத்த முடியவில்லை எனில் கல்வியை பெற முடியாத சிரமமான நிலையை எதிர்கொள்ள வேண்டியிருக்கிறது. இதுவும் நாட்டின் முன்னேற்றத்திற்கு ஒரு தடைக்கல்லாகத்தான் இருக்கிறது. இதுபோன்ற சூழலை கருத்தில் கொண்டுதான் மத்திய அரசு ஒரு சிறந்த முன்னெடுப்பை எடுத்திருக்கிறது. நாட்டில் உள்ள இளையோரின் நலனிலும் முன்னேற்றத்திலும் அதிக அக்கறை கொண்ட மத்திய அரசு மாணவர்களின் உயர்கல்விக்கு எந்த தடையும் வரக்கூடாது என்பதில் மிகுந்த உறுதியோடு இருக்கிறது. கல்வியில் சிறந்து விளங்கும் எந்த ஒரு மாணவர்க்கும் உயர்கல்வி கிடைக்க வேண்டும் என்பதில் மத்திய அரசு முனைப்பாக இருக்கிறது. எனவேதான் அவர்கள் உயர்கல்வி பெற கல்வி கட்டணம் தடையாக இருக்கக்கூடாது என்பதை நோக்கமாக கொண்ட மத்திய அரசு பிரதமரின் வித்யாலட்சுமி திட்டத்தை செயல்படுத்த உள்ளது. மாணவர்கள் உயர்கல்வி பெறுவதற்கான கல்வி கடனுதவியை பெற வகை செய்யும் இந்த திட்டத்திற்கு கடந்த ஆறாம் தேதி பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையில் நடைபெற்ற மத்திய அமைச்சரவைக் கூட்டத்தில் ஒப்புதல் வழங்கப்பட்டது. எளிய மற்றும் வெளிப்படைத் தன்மையுள்ள வகையில் டிஜிட்டல் முறையில் இத்திட்டம் செயல்படுத்தப்படும் என்பதே இதன் சிறப்பம்சமாக பார்க்கப்படுகிறது. தாங்கள் விரும்பும் துறையில் உயர்கல்வி பயில விரும்பும் கல்வியில் சிறந்த மாணவர்களின் கனவு, எண்ணங்களின் தேவை மற்றும் முக்கியத்துவத்தை உணர்ந்து மத்திய அரசு இதனை செயல்படுத்த உள்ளது. தேசிய கல்விக் கொள்கையின் ஒரு அம்சமாக இத்திட்டத்தை மத்திய அரசு நடைமுறைப்படுத்த உள்ளது. இதன் மூலம் இரண்டாயிரத்து முப்பத்தோராம் ஆண்டு வரை அடுத்த ஆறு ஆண்டுகளுக்கு மூவாயிரத்து அறுநூறு கோடி ரூபாய் கல்விக் கடன் வழங்க நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி நாடு முழுவதும் உள்ள எண்ணூற்று அறுபது சிறந்த உயர்கல்வி நிறுவனங்களில் கல்வி பயிலும் இருபத்தி இரண்டு லட்சம் மாணவர்கள் கடனுதவி பெற வகை செய்யப்பட்டுள்ளது. ஒவ்வொரு ஆண்டும் இந்த கல்வி நிறுவனங்களின் தரவரிசை பட்டியல் வெளியிடப்படும். பிரதமரின் வித்யாலட்சுமி திட்டத்தின் கீழ் அரசு மற்றும் தனியார் உயர்கல்வி நிறுவனங்களில் பயிலும் தகுதி வாய்ந்த மாணவர்கள் கல்விக் கடன் பெற முடியும். முன்பே குறிப்பிட்டவாறு எண்ணூற்று அறுபது சிறந்த உயர்கல்வி நிறுவனங்களில் சேர்க்கைக்கான அனுமதி பெற்ற மாணவர்கள் எந்த உறுதியும் உத்தரவாதமும் இன்றி வங்கிகளில் கல்வி கடனுதவி பெறலாம்.
இத்திட்டத்தின் கீழ் கடனுதவி பெற மாணவர்களுக்கு சில தகுதிகள் வரையறுக்கப்பட்டுள்ளன. அதன்படி மத்திய அரசின் அனைத்து உயர்கல்வி நிறுவனங்கள், தேசிய தரவரிசையில் முதல் நூறு இடங்களுக்குள் உள்ள கல்வி நிறுவனங்கள், மாநில அளவில் இருநூறு தரவரிசைக்குள் உள்ள நிறுவனங்களில் பயிலும் மாணவர்கள் இத்திட்டத்தின் மூலம் கடனுதவி பெற முடியும். ஆண்டு வருமானம் எட்டு லட்சம் ரூபாய் உள்ள குடும்பத்தைச் சேர்ந்த மாணவர்கள் இத்திட்டத்தின் மூலம் மூன்று சதவீத வட்டி மானியத்துடன் பத்து லட்சம் ரூபாய் வரை கடனுதவி பெற வகை செய்யப்பட்டுள்ளது. ஆண்டுக்கு ஒரு லட்சம் மாணவர்களுக்கு இந்த வட்டி மானியம் வழங்கப்படும். அரசு நிறுவனங்களில் தொழில்சார் மற்றும் தொழில்நுட்ப படிப்புகளில் படிக்கும் மாணவர்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும். மத்திய அரசின் உயர்கல்வித்துறையின் ஒருங்கிணைந்த இணையதளத்தில் இதற்காக விண்ணப்பிக்கலாம். கல்விக் கடன் பெற விரும்பும் மாணவர்கள் இந்த இணையதளத்தில் பதிவு செய்து கொள்ள வேண்டும். அதில் கேட்கப்படும் அனைத்து சுய விவரங்களையும் பூர்த்தி செய்து விண்ணப்பத்தை நிரப்ப வேண்டும். படிவத்தை பூர்த்தி செய்த பிறகு கல்விக் கடன் பெறுவது குறித்து அதில் தேடலாம். தேவை, தகுதி மற்றும் வசதிக்கு ஏற்ப விண்ணப்பிக்கலாம். இவ்வளவு எளிய முறையில் இத்திட்டத்தை செயல்படுத்துவதே நாட்டின் இளையோர் முன்னேற வேண்டும் என்ற நல்ல நோக்கத்திற்காகவே. எனவே மத்திய அரசின் இந்த உயரிய எண்ணத்தின் வெளிப்பாடான பிரதமரின் வித்யாலட்சுமி திட்டம் உயர்கல்வி பெறும் மாணவர்களுக்கான ஒரு வரப்பிரசாதம் என்றே சொல்லலாம்.
நேயர்கள் இதுவரை கேட்ட செய்திக் கட்டுரை பிரதமரின் வித்யாலட்சுமி திட்டம். எழுதி வாசித்தவர் சுமித்ரா ரத்னம்.